அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் லுஜீவன். நான் பொம்மலாட்டத்தில் அமுதன் என்ற கேரக்டரில் நடிச்சிருக்கிறேன். அதை விட ஒரு அப்பா கேரக்டர். உண்மையாகவே நானும் ஒரு அப்பா தான். என்னுடைய மகன் தான் ஓடி தெரியல. இப்போ அந்த பொம்மலாட்ட கதைக்களம் வந்து ஒரு மகளுக்கும் தந்தைக்குமான ஒரு அன்பு வெளிப்பாடு வந்து அப்படி இருந்துச்சு. அப்போ அபி அபி குட்டி தான் இந்த மகளுக்கு நடிச்சவா. நான் அந்த படத்துக்கு சசி கூப்பிட்டா ஒரு சின்ன ஒரு கட்டம், ஏன்னா கூப்பிட்டா வர மாட்டேன்னு தெரியும். டான்ஸ் வந்து ஆடிட்டு போயிடுவேன், கேன்சராக தெரியும். ஆனால் இப்போ நடிப்புன்றது வந்து எனக்கு நடிக்க தெரியாது. அப்போ சசி சொன்னான், ஃப்ரெண்ட் தான், ஸ்கூல்ல இருந்தே படிச்சது, வா சும்மா உனக்கு சின்ன ஒரு கட்டம் தான் தாரம்பான்ட்டு. அப்போ முதல் நாள் போக தான் ஒய்ஃப் துர்கா அறிமுகப்படுத்தி இதான் பிள்ளை, நான் ஓகே ஓகே அப்படி போச்சுது. முதலே ஒய்ஃபுக்கும் புருஷனுக்கும் சண்டை சீன் தான் எடுத்தது. ஆஹா நல்லா தான் இருக்கு, சண்டையோட போச்சுது. சரி ஓகே. பிறகு மகள் மகளோட மகளுக்கும் தந்தைக்குமான ஒரு சீன் வரைக்கும் வந்து சில ஷூட்டிங் ஸ்பாட் வந்து எங்களோட வீடு ஃப்ரெண்டோட வீடு அப்படி தான் வந்தது. அப்போ ஒரு அழுகிற சீன் எனக்கு இது வரைக்கும் வந்து உண்மையாக அழுகுனா படத்தில் அழ தெரியாது, அழுகிற சீனா அப்படியா என்ன செய்யறதுன்னுட்டு. சரி ஓகே. வீட்டில் வேற எங்களோட அம்மா அப்பா ஒய்ஃப் எல்லாரும் சுற்றி இருக்கிறாங்க. சும்மாவே கூச்ச சுபாவம், இதில் என்னன்னு நான் இப்போ அழுகிறது. சரி ஓகே பார்ப்போம். ஏண்டா அந்த கதை வந்து ஒரு நல்ல கதை, நீங்கள் பார்க்கும்போது தான் தெரியும் அந்த ஒரு கதாபாத்திரம். சரி அப்படி நான் ஒரு டேக் ரெண்டு டேக்கில் வந்து எல்லாம் மறந்து சுற்றி இருக்கிற மறந்து அந்த கேரக்டரை அளவழிக்கிட்டேன். அங்கால திரும்பி பார்த்தா சரி சொல்றேன், உங்களோட அப்பா அழுது ஒன்று நிற்கிறார், அப்பா அழுது ஒன்று நிற்கிறார், அப்பா கோபம் வந்துட்டு போல இருக்குதுன்னு. பிறகு சசிதான் சொன்னான், இல்லை அது ஷூட்டிங் அந்த அப்படித்தான், என்ன இந்த புள்ள சும்மா அழுது கொண்டு இருக்கிறான், அதை விட பேர பிள்ளையும் தானே அவருக்கு. அப்ப சொன்னார் இது சரி வராது போல கிடக்குதுன்னு. அப்படி இந்த படத்துல வந்து எல்லாருமே வந்து நல்லா தான் சப்போர்ட்டாக இருந்தாங்க. இதுக்கு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் அனுபவம் வாய்ந்த எல்லாரும் இருந்தாங்க. முக்கியமாக சசி வந்து காயப்படுத்தாம என்ன என்னென்ன தேவையோ எங்களை வச்சு சரியா வாங்கி கொண்டார். எல்லாம் எல்லாருடைய முழு முழு திறமை எல்லாத்தையுமே இதில் போட்டு நடித்து முடிச்சிட்டோம். அதை விட எங்களோட குட்டி மூன்று டிராகன்ஸ் இருக்குது, அப்பா சொல்லி வேலை இல்லை. அவங்கள பார்த்தோன்னே ஐயையோ பகி சொன்ன மாதிரி தான், ஐயையோ இது சரி வராது, இவங்க இப்படி நடிக்கிறாங்களே குட்டி பிள்ளைய, டப்பிங்காக இருந்தாலும் சரி என்ன அப்படி செஞ்சாங்க. அப்போ எல்லாருமே வந்து இந்த படத்துல வந்து முழுசாக அர்ப்பணிச்சு செஞ்சிருக்கிறோம். சின்ன ஒரு டீம் தான், ஒரு பெரிய ஒரு படத்தை திரைக்கு கொண்டு வரோம். வெற்றி பெறும் முழு நம்பிக்கையோடு இருக்கிறோம். இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
ஆரணிபடைப்பகம், சசிகரன் ஜோ, அம்மா அப்பா, முக்கியமாக இந்த வைஃப். படம் சசி கூப்பிடுவான், சார் லுஜோருக்காவா அந்த படத்தொருக்கா பாப்பா ஒரு நாள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போனான். அப்போ சரி என்ன ஃபுல்லாக வேலை ஒன்றும் முடியலை, சின்ன சின்ன கட்டங்கள் சசி போட்டு காட்டினா ஒரு ஆள் விம்மி விம்மி அழுகுது. திரும்பி பார்த்தா சசி நினச்சினும் என்ன இப்படி அழுகுறாண்டு. பிறகு பார்த்தா படம் ஃபுல்லாக அழுகு காட்டினது. காட்டின பார்த்தா ஓ அந்த அழுகு சொன்ன நல்ல ஒரு படம் இது வந்து கட்டாயம் ஓடத்தான் வேணும், அதுவும் எல்லாத்த மனசுலேயே நிற்கும். அது வேலை ஒன்றும் முடியலை, டப்பிங் முடியலை, மியூசிக் முடியலை. இப்போ மியூசிக்கோட பிரியன்னா சொல்லி வேலை இல்லை. அப்பனே பிள்ளையாரப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும், அதோடய சரி என்ன, அதோடய சரி எல்லாரும் நல்ல மியூசிக், நல்ல ஒரு டீம் ஒர்க், நல்ல ஒரு டீம், எல்லாரும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அடுத்த மாதம் வந்துடும் படம். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.